தமிழே உயிரே வணக்கம். தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும். கவிஞன் காசி ஆனந்தரின் கவிதை வரிகளோடு போட்டித் தேர்விற்காக தயாரித்துக் கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு வணக்கம். இது MASA IAS academy. இன்றைய வகுப்பில் தமிழின் இலக்கணத்தின் மிக மிக ஒரு எளிய பகுதியான இரட்டை கிளவி அடுக்கு தொடர் பற்றி பார்க்கலாம். இரட்டை கிளவி, இரட்டை என்றால் இரண்டு என்பது பொருள். கிளவி என்பதற்கு சொல் என்று பொருள். கிளவி என்றால் சொல். சொல்லை குறிப்பதற்கான வேறு சில சொற்களும் இருக்கின்றன. மொழி, பதம், கிளவி என்று வேறு சொற்கள். அந்த வகையிலே கிளவி என்பதற்கு சொல் என்று பொருள். இரட்டையாக இணைந்து வந்து, இரட்டையாக இணைந்து வந்து பிரித்தால் பொருள் தராத சொற்கள். இரட்டையாக இணைந்து வந்து பிரித்தால் பொருள் தராத சொற்களை இரட்டை கிளவி என்பர். இரட்டை கிளவி இரட்டிற் பிரிந்தசையா என்று நன்னூல் நூற்பா 396 குறிப்பிடுகிறது. இரட்டை கிளவி இரட்டிர், அது இரட்டித்து வரும், ஆனால் பிரிந்தசையா, பிரிந்து வராது, பிரித்தால் பொருள் தராது. எடுத்துக்காட்டு பாருங்க. பாவை படபடவென பேசினாள். பாவை என்பது பெயர் சொல், பேசினாள் என்பது வினைச்சொல். படபட, இங்கே இந்த படபட என்பது இரட்டை கிளவி. படபட என பேசினாள் என்று சொல்லும் போது அதிலே ஏதோ ஒரு பொருள் இருக்கிற மாதிரி இருக்கு. பாவை வேகமாக பேசுகிறாள், படபடவென பேசுகிறாள் என்று. ஒருவேளை நீங்கள் இந்த படபட என்ற சொல்லை பிரித்து பாருங்கள். பிரிக்கும் போது பட. இப்போ இந்த பட என்ற சொல் எந்த பொருளையுமே நமக்கு தருவதில்லை. எனவேதான் பிரித்தால் பொருள் தராது, ஆனால் இரட்டையாக இணைந்து வரும். இந்த சொற்களை நாம் இரட்டை கிளவி என்கிறோம். அடுத்த எடுத்துக்காட்டுல பாருங்க. கலா கல கலவென சிரித்தாள். கலா பெயர் சொல், சிரித்தாள் வினை சொல். கல கலவென, இதுல இரட்டை கிளவி எது? கல கல. கல கலவென சிரித்தாள் என்று சொல்லும் போது ஒரு பொருளை தருகிறது. ஆனால் இதை பிரித்து பார்த்தால் பொருள் தராது. எனவே இரட்டை கிளவி என்பது இணைந்து வந்து பிரித்தால் பொருள் தராத சொற்களை குறிக்கும்.
இரட்டை கிளவிக்கு மேலும் சில எடுத்துக்காட்டுகள். முதல் எடுத்துக்காட்டு பாருங்க, பொல பொல. பொல பொல. யாராவது அழுதுட்டு இருந்தாங்கன்னா என்ன சொல்லுவாங்க? கண்ணீர் பொல பொலன்னு வருது, கண்ணீர் விட்டாங்க, பொல பொலன்னு கண்ணீர் விட்டாங்க. வர வரன்னு வறண்டு இருக்குது, ரொம்ப வறட்சியா இருக்குது, வர வர. மட மட, கொழ கொழ, குழு குழு. இன்றைய காலநிலை குழு குழுவா இருக்குது, குழு குழுன்னு இருக்குது. கொட கொட, வெது வெது, கிச்சு கிச்சு, கிச்சு கிச்சு மூட்டாத அப்படி சொல்லுவாங்க இல்ல, கிச்சு கிச்சு. அங்க என்ன கிசு கிசுன்னு பேசுறீங்க, கிசு கிசு. கச கச, வாசனை ரொம்ப கம கமன்னு இருக்குதே, கம கம. இதெல்லாம் பிரிக்கும் போது கம கம. பிரித்தால் பொருள் தருமா? கம பொருள் தராது. எல்லா சொற்களுமே அப்படிதான், பிரித்தால் பொருள் தராது. இரட்டை கிளவியில் பிரித்தால் பொருள் தராது, இரட்டித்து வரும். பிசு பிசு, தக தக, மள மள, கொர கொர, தள தள, வழு வழு, பள பள. தங்கம் பளபளக்குது, பளபளக்குது அப்படின்னு சொல்லுவோம். விறு விறு, விறு விறுன்னு வந்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒரு கோவத்துல வராங்கன்னா விறு விறுன்னு வந்தான் அப்படி. முறு முறு, கிறு கிறு, சட சட, சட சடான்னு சத்தம் கேட்டதும்பாங்க. சட சடா சத்தம் கேக்குது. சொர சொர, நர நர, பேந்த பேந்த, முணு முணு. இது எல்லாமே இரட்டை கிளவிக்கான எடுத்துக்காட்டுகள். உங்களுக்கு புரிந்திருக்கிறோம்னு நினைக்கிறேன் இரட்டை கிளவி. இன்னும் நம்ம சொல்ல போனீங்கன்னா நீங்க கொஞ்சம் இந்த திரைப்பட பாடல்கள் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஜீன்ஸ் படத்துல இந்த பாடலை ரொம்ப அழகா அந்த இரட்டை கிளவியை பயன்படுத்தி இருக்கிறார் கவிஞர். நான் உங்களுக்காக அதை பிளே பண்ணி காட்டுறேன் பாருங்க. அதாவது இந்த பாடல்ல என்னென்ன இரட்டை கிளவிகள் வந்திருக்கு? சல சல என இரட்டை கிளவி, தக தக என இரட்டை கிளவி, உண்டல்லோ தமிழில் உண்டல்லோ. அடுத்த லைனை பாருங்க, மிக அழகான வரிகள். பிரித்து வைத்தால் நியாயமில்லை, பிரித்து பார்த்தால் பொருளும் இல்லை, இரண்டல்லோ ரெண்டும் ஒன்றல்லோ. அதாவது இரட்டை கிளவி இரண்டு இரட்டையாக தொடர்ந்து வரும். பிரித்தால் பொருள் தராது, பிரித்து வைத்தால் அதில் ஒரு நியாயம் இருக்காது, பிரித்து பார்த்தால் பொருளும் இருக்காது. இரண்டல்லோ இரண்டும் ஒன்றல்லோ. இப்போ உங்களுக்கு மிக தெளிவாக இந்த இரட்டை கிளவி புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன்.
அடுத்ததாக நம்ம அடுக்கு தொடர் பற்றி பார்க்கலாம். அடுக்கு தொடர். அடுக்கு தொடர் பாருங்க. அடுக்கு தொடர் அந்த சொல்லை நம்ம உச்சரிக்கும் போதே தெரிகிறது. அடுக்கு தொடர் ஒன்றுக்கு மேற்பட்ட முறை, அதாவது ஒரு சொல் ஒன்றுக்கு மேற்பட்ட முறை அடுக்கி வருவது அடுக்கு தொடர். ஒன்றுக்கு மேற்பட்ட முறை அடுக்கி வருவது அடுக்கு தொடர் எனப்படும். இதுல முக்கியமா நம்ம இரட்டை கிளவி படிக்கும் போது இரட்டை கிளவியில் சொற்கள் பிரித்தால் பொருள் தராது என்று படித்திருப்போம். அடுக்கு தொடரில் பலமுறை இடம்பெறும் ஒவ்வொரு சொல்லும் பொருளுடையது. இது ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு சொல்லும் பொருளுடையது. அடுக்கு தொடரில் வரக்கூடிய சொற்கள் பொருளுடையது. அசைநிலை, பொருள்நிலை, இசை நிறைக்கு ஒரு சொல் 2, 3, 4 எல்லை முறை அடுக்கும் என்று நன்னூல் நூற்பா 395 குறிப்பிடுகிறது. அசை நிலை, பொருள் நிலை, இசை நிறை இதையெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நன்னூல் நூற்பாவில நன்னூலா என்ன சொல்லியிருக்கிறாங்க? அசை நிலை, பொருள் நிலை, இசை நிறைக்கு ஒரு சொல் 2, 3, 4 எல்லை முறை அடுக்கும். அடுக்கு தொடர்ல சொற்கள் 2, 3, 4 எல்லை முறை அடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எடுத்துக்காட்டு பாருங்க. பாரதியாருடைய ஒரு அழகான கவிதை, தமிழ் மொழி வாழ்க வாழ்கவே. அவர் அந்த பாடல் எழுதியிருப்பாரு. வாழ்க நிரந்தரம், வாழ்க தமிழ்மொழி, வாழிய வாழியவே, வானம் அளந்த தனைத்தும் அளந்திடும் வன்மொழி வாழியவே. பாரதியார் இந்த அடுக்கு தொடரை பயன்படுத்தி இந்த கவிதை வரிகளை எழுதியிருக்கிறார். வாழ்க வாழ்கவே. இதுல பாருங்க, அடுக்கு தொடர் எது? வாழ்க வாழ்க. இரண்டு முறை அடுக்கி வந்திருக்கிறது. இரண்டு சொற்கள் தொடர்ந்து வந்திருக்கிறது, அடுக்கி வந்திருக்கிறது. ஆனால் பிரித்து பாருங்கள், வாழ்க வாழ்க. பிரித்தாலும் பொருள் தரும். இந்த இரண்டு சொற்களையும் பிரிக்கும் போதும் பொருள் தரும். அடுத்த எடுத்துக்காட்டு, வருக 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 என வரவேற்கிறேன். வரவேற்புரை எல்லாம் சொல்லும் போது அந்த வரவேற்புரை வழங்குபவர்கள் எப்படி பேசுவாங்க? வருக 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 என வரவேற்கிறேன் அப்படி சொல்றதை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. எதுக்காக இந்த மூன்று முறை நாம் இதை பயன்படுத்த வேண்டும் என்றால், இங்கே இந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதற்காக இந்த அடுக்கு தொடர் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. வருக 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 என்று சொல்லும் போது மகிழ்ச்சி அல்லது உவகையை வெளிப்படுத்துவதற்காக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து பார்ப்போம், இன்னும் விரிவாக பார்க்கலாம் அடுக்கு தொடர் பற்றி.
அடுக்கு தொடரின் வகைகள். அடுக்கு தொடர் மூன்று வகைப்படும். அடுக்கு தொடர் மூன்று வகைப்படும். அதாவது அசைநிலை அடுக்கு தொடர், பொருள்நிலை அடுக்கு தொடர், இசை நிறை அடுக்கு தொடர். முதலாவது நம்ம இந்த அசைநிலை அடுக்கு தொடர் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். அதாவது அசைநிலை அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு பெயர் சொல்லையோ ஒரு வினை சொல்லையோ சார்ந்து வருவது அசைநிலை அடுக்கு தொடர் எனப்படும். அசைநிலை அப்படிங்கிறது ஒரு பெயர் சொல்லையோ ஒரு வினை சொல்லையோ தொடர்ந்து வந்து வரும், தனியாக வந்து என்ன செய்யாது, பொருள் தராது. அசை நிலையில ஒரு சொல் எத்தனை முறை அடுக்கி வரும்னு பாத்தீங்கன்னா இருமுறை அடுக்கி வரும். இந்த அசைநிலை அடுக்கு தொடர்ல ஒரு சொல் இருமுறை அடுக்கி வரும். எடுத்துக்காட்டாக ஏ ஏ எம்பல் மொழிந்தனள் யாயே. இதுல ஏ ஏ அப்படிங்கிறது ஒரு அசை நிலைகள். அசை நிலைகள் என்றால் அது அந்த செய்யுளிலே பயன்படுத்தப்படுகிறது, அதற்கென்று சிறப்பாக ஒரு பொருளும் இருக்காது. ஏ ஏ என்று இந்த இரண்டு அசைநிலை சொற்கள் அடுக்கி வந்ததால் இது அசைநிலை அடுக்கு தொடர். அடுத்ததாக பொருள் நிலை அடுக்கு தொடர். இந்த பொருள் நிலை அடுக்கு தொடர் அதுல முக்கியமா என்னன்னா உணர்ச்சிகளை குறிக்கும் விதத்தில் அமையும் அடுக்கு தொடர். உணர்ச்சிகளை குறிப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய அடுக்கு தொடர் தான் இந்த பொருள் நிலை அடுக்கு தொடர். சரி, என்னென்ன உணர்ச்சிகளை நம்ம வெளிப்படுத்துவதற்காக இந்த அடுக்கு தொடர்களை பயன்படுத்துகிறோம் என்று பார்க்கலாம். அச்சம், விரைவு, சினம் போன்ற காரணங்களால் ஒரு சொல் ஒன்றுக்கு மேற்பட்ட முறை தொடர்ந்து அடுக்கி வருவதை என்ன சொல்றோம் நம்ம? பொருள் நிலை அடுக்கு தொடர். எடுத்துக்காட்டுகள் கொடுத்திருக்கிறேன், பார்ப்போம். போ போ அப்படிங்கிற ஒரு அடுக்கு தொடர். போ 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 என்றால் என்ன பொருள்? போ போ என்பதற்கு செல் என்பது பொருள். செல், போ என்பது செல். இப்ப நம்ம ஒரு இடத்துல வேகமா நமக்கு அவசரமாக போக வேண்டியது இருக்கிறது. நமக்கு முன்னால் இருக்கிறவர்கள் கொஞ்சம் மெதுவாக சென்று கொண்டிருக்கிறார்கள் என்றால் நம்ம விரைவுபடுத்துவதற்காக இந்த அடுக்கு தொடரை பயன்படுத்த. நீங்க ஒரு முறை சொல்லி பாருங்க, போ அப்படின்னு சொல்லி பாருங்க, யாராவது கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. கொஞ்சம் வேகமா போ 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 அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா என்ன செய்வாங்கன்னா அவங்க வேகமா நகருவாங்க. அதற்காக விரைவுபடுத்துவதற்காக, விரைவு என்கிற அந்த உணர்வை வெளிப்படுத்துவதற்காக இதை பயன்படுத்துகிறோம். ரெண்டாவது எடுத்துக்காட்டு பாருங்க, எரி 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 எரி. எரி என்றால் எரிதல், எதையோ ஒண்ண நம்ம தூக்கி எறிய போறோம். இது எந்த இடத்துல இந்த அடுக்கு தொடரை நம்ம பயன்படுத்தி இருக்கிறோம் என்றால் நம்முடைய சினத்தை வெளிப்படுத்துவதற்காக.
சினம் அப்படின்னா வெகுளி அல்லது கோபம். சினம்னா என்னது? கோபம். நமக்கு அந்த கோப உணர்ச்சியை வெளிப்படுத்துவதற்காக நம்ம அடுக்கு தொடரை பயன்படுத்துகிறோம். இப்போ ஒரு நாய் வந்து நம்மளை துரத்திட்டே வருது அப்படின்னா என்ன பண்ணுவோம்? உடனே கல்லை எடுத்து எறி எறி அப்படின்னு சொல்லுவோம். நாயை எறி எறி அப்படின்னு சொல்லுவோம். அப்ப எறி எறி என்கிற அடுக்கு தொடர் இங்கே சினத்தை வெளிப்படுத்துவதற்காக பயன்படுத்தப்பட்டது. அடுத்த மூன்றாவதா பாருங்க, வருக வருக. இதை நான் ஏற்கனவே உங்களுக்கு விளக்கி சொல்லிட்டேன். மகிழ்ச்சியை அல்லது உவகையை, நம் மகிழ்ச்சி என்றால் உவகை என்பது பொருள். மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதற்காக இந்த இடத்துல நம்ம அடுக்கு தொடர் பயன்படுத்துகிறோம். அடுத்ததாக அச்சம், அச்ச உணர்வை வெளிப்படுத்துவதற்காக. அச்சம் என்றால் பயம். அச்சம் என்றால் என்ன பொருள்? பயம் என்பது பொருள். நம்ம பயம் அல்லது அச்சத்தை வெளிப்படுத்துவதற்காக திடீரென்று ஒரு இடத்துல தீ பற்றி எரியுதுன்னு வைங்க, நீங்க அந்த இடத்துல இருக்கிறீங்க, நீங்க தான் முதல்ல அந்த தீயை பார்த்துருக்கிறீங்க. தீ அப்படின்னு சொல்லிட்டு யாராவது அமைதியா இருப்பீங்களா? கண்டிப்பா இல்ல. உடனே நம்ம என்ன சொல்லுவோம்? தீ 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 அப்படின்னு வேகமா என்ன செய்வோம்? கத்துவோம். அப்ப இந்த இடத்துல நம்முடைய அச்ச உணர்வை வெளிப்படுத்துவதற்காக தீ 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 என்ற வார்த்தைகளை, அடுக்கு தொடர்களை, சொற்களை அடுக்கி பயன்படுத்துகிறோம். தீ என்றால் ஓரெழுத்து ஒரு மொழி. தீ என்றால் ஓரெழுத்து ஒரு மொழி. ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். சொல் என்றால் என்ன? ஒரு எழுத்து தனித்து நின்றோ பல எழுத்துக்கள் சேர்ந்து வந்தோ பொருள் தருமாயின் அது சொல். இங்கே தீ என்றால் நெருப்பு என்ற பொருளை தருகிறது. தீ என்ற சொல் நெருப்பு, நெருப்பு என்ற பொருளை தருகிறது. எனவே இது பிரித்தால் பொருள் தருகிறது. அச்சத்திற்காக நாம் பயன்படுத்திய அடுக்கு தொடர். கடைசியாக நொந்தேன் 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 நொந்தேன். இது துன்பத்தை வெளிப்படுத்துவதற்காக, துன்பம் அல்லது அவலம், நம்முடைய கஷ்ட நேரங்கள்ல நான் இந்த வாழ்க்கையை நினைத்து நொந்தேன் நொந்தேன் என்று பயன்படுத்துகிறோம் அடுக்கு தொடரை. அப்போ இங்க நொந்தேன் நொந்தேன் பிரித்தால் பொருள் தரும். பொருள் நிலை அடுக்கு தொடர்னா என்ன? உணர்ச்சிகளை குறிப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய அடுக்கு தொடர். அடுத்ததாக மூன்றாவதாக இசை நிறை அடுக்கு தொடர். இசை நிறை அடுக்கு தொடர். இசை நிறை அடுக்கு தொடர்னா என்ன? ஓசையை நிறைவு செய்வதற்காக. ஒரே சொல் திரும்ப திரும்ப அடுக்கி வருவது இசை நிறை அடுக்கு தொடர். செய்யுளில் ஓசை குறைகின்ற இடங்களில் இனிய ஓசையை தருவதற்காக, அந்த ஓசையை நிறைவு செய்வதற்காக நாம் அடுக்கு தொடர்களை பயன்படுத்துகிறோம். முதல் எடுத்துக்காட்டு கோடி கோடி கோடியே. அந்த கோடி என்ற சொல் மூன்று முறை அடுக்கி வருகிறது. மூன்று முறை அடுக்கி வருகிறது.
அடுத்தது பாருங்க, வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே. வாழிய வாழிய என்கிற சொல் இரண்டு முறை அடுக்கி வருகிறது. அதாவது ஓசையை நிறைவு செய்வதற்காக அடுக்கி வந்ததால் இதை என்ன சொல்றாங்க? இசை நிறை அடுக்கு தொடர். நம்ம தமிழ்தாய் வாழ்த்து, தமிழ்தாய் வாழ்த்து எழுதுனது யாரு? உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். கமெண்ட் செக்ஷன்ல தெரிஞ்சவங்க போடுங்க. தமிழ்தாய் வாழ்த்தின் ஆசிரியர். தமிழ்தாய் வாழ்த்து பாடும்போது கடைசியா நம்ம என்ன பண்ணுவோம்? அதுல பாடும்போது வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே, அந்த வாழ்த்துதுமே என்ற வரிகள் மூன்று முறை அடுக்கி வருகிறது. வாழ்த்துதுமே என்ற சொல் மூன்று முறை அடுக்கி வருகிறது. அப்போ செய்யுளில் ஓசையை நிறைவு செய்வதற்காக ஒரே சொல் திரும்ப திரும்ப அடுக்கி வருவது என்ன அடுக்கு தொடர்? இசை நிறை அடுக்கு தொடர். அடுக்கு தொடரை பத்தி தெளிவா படிச்சுட்டோம். அடுக்கு தொடருக்கான இன்னும் ஒரு சில எடுத்துக்காட்டுகள் பாருங்க. அன்றே அன்றே, இது வந்து அசை நிலை அடுக்கு தொடர்ல வரும். அன்றே அன்றே என்ன அடுக்கு தொடர்? அசை நிலை அடுக்கு தொடர். இது அசைநிலை அடுக்கு தொடர் என்பது தனித்தால், அதாவது அது பெயர் சொல்லோட வினை சொல்லோட சேர்ந்து பொருள் தரும். சரியா? அடுத்து பாருங்க, வா வா, வேகமா வா வா அப்படின்னு கூப்பிடுறதுக்காக நம்ம பயன்படுத்துறோம். விரைவு, போ போ எல்லாம் விரைவு. பாம்பு பாம்பு எதற்காக பயன்படுத்துகிறோம்? பாம்பு பாம்பு நம்முடைய அச்ச உணர்வை. பாம்பை பார்த்த உடனே யாராவது பாம்பு அப்படின்னு சொல்லிட்டு சும்மா நிப்போமா? பாம்பு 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 அப்படி கத்துவோம் இல்ல, அதுதான் பாம்பு பாம்பு. பிரித்தால் பொருள் தருகிறது பாம்பு. அடுத்தது புலி புலி, புலியை பார்த்ததும் பயந்து அச்ச உணர்வை வெளிப்படுத்துவதற்காக புலி புலி என்று கத்துகிறோம். வீழ்ந்தேன் வீழ்ந்தேன், நம்முடைய துன்பத்தை அல்லது அவலத்தை வெளிப்படுத்துவதற்காக ஐயகோ நான் வீழ்ந்தேன் வீழ்ந்தேன், பிரித்தால் பொருள் தரும். ஐயகோ பிரித்தால் பொருள் தரும். உயர உயர பாருங்க, உயர உயர, உயர அப்படின்னா மேலே என்று பொருளை தருகிறது. உண்டு உண்டு, எல்லா சொற்களுமே பிரித்தால் பொருள் தருகிறது. குலுங்கி குலுங்கி சிரித்தான், அது விழுந்து விழுந்து சிரித்தான், இந்த மாதிரி எல்லாம் நம்ம சொல்லும் போது பொருள் தருகிறது. அடுத்தது உழைத்து உழைத்து களைத்தான், உழைத்து உழைத்து களைத்தான். அப்படி உழைத்து களைத்தான்னு சொன்னாலே போதுமானது. ஆனா நம்ம அந்த நம்முடைய அந்த கஷ்டத்தை வெளிப்படுத்துவதற்காக அடுக்கு தொடரை இந்த இடத்துல பயன்படுத்துகிறோம். உழைத்து உழைத்து. அப்போ அது இன்னும் கொஞ்சம் அந்த சொல்லாடல் அழுத்தம் பெறுகிறது. அடுத்தது பாருங்க, எடு எடு. எடுன்னு சொன்னா எடுக்க மாட்டாங்க. எடு எடு அப்படின்னு நீங்க வேகமா சொல்லி பாருங்க, கண்டிப்பா என்ன செய்வாங்க, எடுப்பாங்க, எடுத்து தருவாங்க உங்களுக்கு தேவையான. இப்ப இது பிரித்தால் எடு என்பதற்கு எடுத்தல் என்ற பொருளை தருகிறது.
கெட்டேன் கெட்டேன், நான் கெட்டு போயிட்டேன், கெட்டேன் கெட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். கெட்டேன் என்றால் கெடுதல், கெட்டேன் என்றால் கெடுதல் என்பது பொருள். அடுத்தது சிரிப்பு சிரிப்பா அப்படின்னு சொல்ற இடத்துல சிரிப்பு சிரிப்பா வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இது என்னது? அடுக்கு தொடர். சிரிப்பு அப்படிங்கிறதுக்கு நகைத்தல் அல்லது சிரித்தல் என்பது பொருள். அடுத்தது பாருங்க, இனி ஒரு முக்கியமான ஒரு அட்டவணையை நம்ம பார்க்க போறோம். அதாவது அடுக்கு தொடர் இரட்டை கிளவி இரண்டிற்குமான ஒரு ஒப்பீடு. அடுக்கு தொடருக்கும் இரட்டை கிளவிக்கும் ஒரு ஒப்பீடு. இந்த ஒப்பீடு மிக மிக முக்கியமானது. ஏனென்றால் போட்டித் தேர்வுகள்ல உங்களுக்கு கூற்று காரணம் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். பொதுவா இரட்டை கிளவி அடுக்கு தொடர் எல்லாம் நம்ம இலக்கண அடிப்படையில படிச்சுட்டோம்னா ஓரளவுக்கு எல்லாருமே கரெக்டா என்ன செய்திருவோம், எழுதிடுவோம். சரியான விடையை தேர்ந்தெடுப்பதில் நமக்கு அவ்வளவு சிரமம் இருக்காது. ஆனால் இந்த ஒப்பீடு படிக்கும் போது இது நமக்கு எதற்காக பயன்படுகிறது என்று பார்த்தால், அதாவது கூற்று காரணம் கேள்விகளுக்காக இந்த அட்டவணை மிகவும் முக்கியம். சரி, அட்டவணையில என்ன கொடுத்திருக்காங்கன்னு பார்ப்போம். முதல்ல அடுக்கு தொடரில் உள்ள சொற்களை தனித்தனியே பிரித்து பார்த்தாலும் அவற்றுக்கு பொருள் உண்டு. இதுல அடுக்கு தொடர்ல நம்ம ஏற்கனவே படிச்சுட்டோம், சொற்களை பிரித்து பார்த்தால் பொருள் உண்டு, பொருள் உண்டு. இரட்டை கிளவி பார்ப்போம். இரட்டை கிளவியை பிரித்தால் பொருள் தருவது இல்லை. இரட்டை கிளவியை பிரித்தா என்ன செய்யாது? கண்டிப்பா பொருள் தராது. அடுத்ததா அடுக்கு தொடரில் ஒரே சொல் 2 முதல் 4 முறை அடுக்கி வரும். ரொம்ப முக்கியமான ஒரு வரிகள். அதாவது அடுக்கு தொடர்ல ஒரே சொல் எத்தனை முறை அடுக்கி வரலாம்? 2 முதல் 4 முறை அடுக்கி வரும். நம்ம இப்போ அடுக்கு தொடரை பயன்படுத்துகிறோம் என்ற இதுல இப்போ நான் என்ன சொன்னேன், ஒரு ஆளை நம்ம வரவேற்புரை சொல்லும் போது வருக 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 என வரவேற்றுக் கொள்கிறேன். அப்ப நம்ம மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதற்காக அப்படி சொல்றோம் அப்படின்னு சொன்னேன். இதுக்காக வேண்டி எனக்கு அதிக மகிழ்ச்சி இருக்கிறது, நான் அதிகமாக வெளிப்படுத்துகிறேன் என்று சொல்லி இன்னும் அதிக முறை வருக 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 அப்படின்னு எல்லாம் என்ன சொல்ல முடியாது, அடுக்கு தொடரை நாம் பயன்படுத்த முடியாது. அது விதிப்படி தவறு, இலக்கண விதிப்படி தவறு. அடுக்கு தொடரில் ஒரே சொல் எத்தனை முறை மட்டும்தான் அடுக்கி வர வேண்டும்? 2 முதல் 4 முறை என்பதை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அடுக்கு தொடரில் ஒரு சொல் எத்தனை முறை அடுக்கி வரும்? 2 முதல் 4 முறை. இரட்டை கிளவியில் ஒரு சொல், இரட்டை கிளவியில் ஒரு சொல் 2 முறை மட்டுமே அடுக்கி வரும். எத்தனை முறை? இரட்டை கிளவி, இரட்டை என்றால் 2, 2 முறை மட்டுமே என்ன செய்யும்? அடுக்கி வரும். இரட்டை கிளவியில 2 முறை மட்டுமே வரும். அடுத்ததா அடுக்கு தொடரில் சொற்கள் தனித்தனியே நிற்கும். எடுத்துக்காட்டாக நான் இப்போ ஒரு அடுக்கு தொடருக்கு என்ன எழுதுறேன்? பாம்பு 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 அடுக்கு தொடர் தானே நமக்கு. பாம்பு பாம்பு எழுதும் போது கண்டிப்பாக தனித்தனியே நிற்கும். இது பாம்பு என்பது ஒரு சொல், அதற்கு அடுத்து நான் ஒரு இடைவெளி விட்டிருக்கிறேன், பாம்பு என்று மீண்டும் எழுதியிருக்கிறேன். அப்போ அடுக்கு தொடரில் சொற்கள் எப்படி இருக்கும்? தனித்தனியே நிற்கும். ஆனால் இரட்டை கிளவியில் சொற்கள் இணைந்தே நிற்கும். இரட்டை கிளவியில சொற்கள் எப்படிதான் இருக்கும்? இணைந்தே நிற்கும். நம்ம ஒரு எடுத்துக்காட்டு பார்க்கலாமா? சலச்சல அப்படின்னு ஒரு இரட்டை கிளவி எழுதுறீங்க. கண்டிப்பாக எப்படிதான் எழுத வேண்டும்? சல என்று எழுதிவிட்டு இடைவெளி விடவே கூடாது. இடைவெளி விட்டாது தவறு. சரியா? சலச்சல இரட்டை கிளவியில் சொற்கள் இணைந்தே நிற்கும். அதுதான், அது இணைத்துதான் எழுத வேண்டும். பிரித்தால் பொருள் தராது. எனவே என்ன செய்ய வேண்டும்? இணைத்தே எழுத வேண்டும். இணைந்தே நிற்கும். கடைசியாக அடுக்கு தொடர் எதற்காக பயன்படுத்தப்படுகிறது? விரைவு, வெகுளி, உவகை, அச்சம், அவலம் ஆகிய பொருட்கள் காரணமாக வருகிறது அடுக்கு தொடர். ஏற்கனவே நம்ம பார்த்தோம், பொருள்நிலை அடுக்கு தொடர் உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்காக வருகிறது. அதுலதான் விரைவு, வெகுளி. வெகுளி என்றால் பொருள் என்ன தெரிஞ்சவங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஏற்கனவே சொல்லி தந்திருந்தேன். வெகுளி, வெகுளி என்றால் பொருள், உவகை என்றால் பொருள். அப்ப இந்த மாதிரி நம்முடைய உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்காக என்ன செய்யறாங்க? அடுக்கு தொடர் பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் இரட்டை கிளவி அடைமொழியாக குறிப்பு பொருளில் வரும். இது எதற்காக, இது எப்படி வரும்? இரட்டை கிளவி அடைமொழியாக வரும். எடுத்துக்காட்டாக நம்ம ஏற்கனவே பார்த்த எடுத்துக்காட்டே பார்க்கலாம். கலா கல கலவென சிரித்தாள். கலா கல கலவென சிரித்தாள். சிரித்தாள். இதுல அதாவது சிரித்தாள் அப்படிங்கிற வினைக்கு அடையாக வருகிறது. அடைமொழி என்பது அந்த வினையை அல்லது பெயரை இன்னும் சிறப்பித்து சொல்வதற்காக பயன்படுத்தப்படுகிறது. இங்க கலகலவென சிரித்தாள், சிரித்தாள் என்கிற அந்த வினை முற்றை இன்னும் சிறப்பித்து சொல்வதற்காக கலா கலகலவென சிரித்தாள் என்ற குறிப்பு அங்கே பயன்படுத்தப்படுகிறது. இரட்டை கிளவி வினைக்கு அடைமொழி, அந்த நடைபெற்ற அந்த வினைக்கு அடைமொழியாக குறிப்பு பொருளில் வரும். இப்போ உங்களுக்கு அடுக்கு தொடருக்கும் இரட்டை கிளவிக்கும் என்ன ஒப்பீடு இருக்கிறது, இதற்கிடையே என்ன ஒற்றுமை வேற்றுமை இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். இப்போ நம்ம ஒரு 5 பயிற்சி வினாக்களை பார்க்கலாம்.
பயிற்சி வினாக்கள். அடி கோடிட்ட சொற்களின் இலக்கண குறிப்பு தருக. அடுக்கு தொடர், இரட்டை கிளவி எல்லாம் இலக்கண குறிப்புல தான் கேள்வியா கேட்பாங்க. ஒரு 5 கேள்விகள் உங்களுக்கு தந்திருக்கிறேன். 5 கேள்விகளுக்கும் கடகடன்னு விடை எழுதி உடனடியாக என்ன செய்யுங்க, கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. கங்காரு தாவி தாவி சென்றது. சிறுவர்கள் ஓடி ஓடி விளையாடினார்கள். ஓடி ஓடி. மதி ஏன் இப்படி படபடவென பேசுகிறாள்? படபட. கடகடவென வேலையை முடி. கடகட. தடதடவென ஓடி வருகிறாள். இந்த 5 கேள்விகளுக்குமான விடையை கண்டுபிடியுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது MASA IAS academy. நன்றி.